கவிதை என்பது வேறு, கருத்து என்பது வேறு, உரைவீச்சு என்பது வேறு, எல்லாம் வேறு வேறு. இந்த கவிதைகளில் அந்த அரசியல் கவிதைகளை அவர் சொல்லுகின்ற பொழுது அந்த புத்தகத்தை நான் இன்னும் வாசிக்க இல்லை. அதையெல்லாம் கடந்து, இமயம் அண்ணாவுடைய பேச்சை எல்லாம் கடந்து வேறு ஒரு உலகத்திற்குள் நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு நூல்தான் இப்பொழுது என் கையில் இருக்கக்கூடிய கடல் பார்த்த வீட்டில் கடைசி நாள் என்கின்ற இந்த நூல். இந்த புத்தகம் ரொம்ப பெருசு, இப்படி கொடுத்தாங்க எனக்கு. ஆனால் அது குட்டியாக புக் பார்க்கும்போது சின்னதாக இருக்குது. இது பெரிய புத்தகமாக என் கண்ணில் பட்டது. முதல்ல கையில் வச்ச உடனே அவ்வளோ கனமாக இருந்தது. ஒரு 2-3 கவிதைகள் தான் படித்திருப்பேன். மனசு ரொம்ப கனத்து போச்சு. எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன், வாசிக்க முடியல தோழர், இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் பேசுங்கள், படித்து முடித்து விட்டு பேசிவிட்டு பிறகு நாம் அதை பற்றி பேசுவோம் அப்படின்ட்டார். நான் இந்த கவிதைகளை ரொம்ப நிறைய பேச போகிறதில்லை, இந்த உணர்வுகளை மட்டும் உங்களோடு நான் கடத்தி விடுகிறேன். தமிழ் கவிதைகளில் நீங்கள் பார்க்க முடியாத சில வர்ண ஜாலங்கள் உருது கவிதைகளுக்கு உண்டு. நான் உருது மொழியை வாசிக்காமல் கவிதையை ரசிக்கக்கூடியவர்களையும் கவிதை எழுதக்கூடியவர்களையும் கொஞ்சம் பாவமாக தான் பார்ப்பேன். ஏனென்றால் அந்த அந்த பக்கம் என்ன என்று எனக்கு தெரியும், அந்த அழகியல் என்ன என்று எனக்கு தெரியும், அந்த உயிர்ப்பு என்ன என்று எனக்கு தெரியும். எனக்குள் நான் சிலிர்த்து கொண்ட அந்த சில சில வர்ண ஜாலங்களை மனுஷ்யபுத்திரன் தன் கவிதைகளில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு உருது தெரியாமல் இருந்த பொழுதும் என்பதுதான் இன்றைக்கு நான் சொல்ல வருகின்ற செய்தி. என்னுடைய தகப்பனார் ஒரு நாள் என் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். அது சொல்லிட்டு ஒரு 4-5 கவிதைகளை மட்டும் என் மனம் ரொம்ப ஆழமாக பயணித்த அந்த வினாடிகளை மட்டும் பகிர்ந்துட்டு நான் போகிறேன். எங்கள் அப்பா வந்திருந்தார் வீட்டுக்கு. நான் லெமன் டீ கொஞ்சம் நல்லா போடுவேன். வந்து உக்காந்துட்டு பாப்பா ஒரு லெமன் டீ போடுன்னார். போட்டேன். அப்போ கசல் போயிட்டு இருந்தது. போட்டுட்டு வந்து கையில் கொடுக்குறேன். அழுதுட்டு இருந்தாருங்க, அழுதுட்டு இருந்தார், குலுங்கி அழுகுறார். என் தாயார் வந்திருக்கிறார். நான் இதை ஓரிடத்தில் சொல்லியிருக்கிறேன், ஆனால் அது எங்கள் தாயாருக்கு தெரியாது. இன்றைக்கு அவர் முன்னால் இருக்கிறார், நான் சொல்கிறேன். என் தந்தை இன்றைக்கு உயிரோடு இல்லை. அவர் என்ன பண்ணாரு, குலுங்கி அழுதுட்டு இருந்தார். நான் கேட்டேன், ஏன்பா ஏன்பான்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார், அந்த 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 பாட்டு அந்த பாட்டுன்னார். எந்த பாட்டு? இப்போ போயிட்டு இருக்கல அந்த பாட்டு ஒரு மாதிரி பண்ணிருச்சுமா, கொஞ்சம் தண்ணி கொடுன்னார். அந்த பாட்டு நான் மறுபடியும் போட்டேங்க, தண்ணி கொடுக்கல அவருக்கு. மறுபடியும் போட்டேன். அந்த அந்த பாட்டில் சொன்ன அந்த வரி தான் என் தகப்பனை அப்படி கலங்க வச்சிருச்சு. அது என்ன வரின்னா வேற ஒன்றும் இல்லை.
நீ என்னை சமாதானப்படுத்துவாய், நீ என்னை சமாதானப்படுத்துவாய் என்று நானும், நான் உன்னை சமாதானப்படுத்துவேன் என்று நீயும் விளையாடிய விளையாட்டில் இப்படி நிரந்தரமாக பிரிந்து விடுவோம் என்று நான் நினைக்கவே இல்லை. ஒரு 70 வயது இருக்கும் என் தகப்பனுக்கு அவர் அந்த பாட்டை கேட்ட பொழுது நான் சத்தியமாக நினைச்சேங்க, அம்மாவுக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் எங்கள் அப்பா மனசுல இருக்குன்னு. அதை நான் பகிர்ந்துக்கல அம்மாட்ட. ஆனால் அது அப்படி இல்லை என்பதை நான் உணர்ந்து கொண்ட ஒரு வினாடி இருக்கு. கவிஞன் என்பவன் யார் என்றால் தனக்குள் முகிழ்க்கக்கூடிய அனுபவங்களை மட்டும் எழுதுபவன் இல்லை கவிஞன். அடுத்தவர்களுடைய மனதிலே ஊடாடக்கூடிய உணர்வுகளை எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவன் தான், அந்த வலியை உணர்கின்றவன் தான் படைப்பாளனாக இருக்க முடியும். அந்த வார்த்தைக்குள் இருந்த வலியை நினைத்துதான் அப்பா அழுதாரே தவிர அந்த வார்த்தைக்குள் இருக்கும் தன் அனுபவத்தை நினைத்து அப்பா அழவில்லை என்று புரிந்து கொள்வதற்கு எனக்கு 10 வருஷம் ஆச்சுங்க. மனுஷபுத்திரனுடைய இந்த கவிதைகளை வாசிக்கின்ற பொழுது அது மனுஷபுத்திரனுடைய தனிப்பட்ட உணர்வுகளாக என்னால் வாசிக்க முடியவில்லை. அப்படி வாசிப்பது என்பது பிழை. ஒரு கவிஞன் தன்னுடைய மன உணர்வுகளை அப்படி பதிய வைக்கிறான் என்றால் என்னை கேட்டா ஏன் கவிஞர்களை, எழுத்தாளர்களை, இந்த இமயம் அண்ணா ஒரு புக்கு எழுதி ஒரு கதை எழுதியிருந்தாருங்க. சல்மாக்கா ஒரு கதை எழுதியிருந்தாங்க. கவின்மலர் ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. மறக்கவே முடியலைங்க. அதெல்லாம் சாகிற வரைக்கும் கூடவே பயணம் பண்ண போல இருக்கு. சேலத்திலிருந்து வரக்கூடிய தன் கணவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருந்த ஒரு பெண் அப்படி அந்த அந்த ராத்திரியில அவன் கடந்து போன அந்த ட்ரெயினுக்கு முன்னாலேயே படுத்து உயிரை விட்டதா ஒரு கதை எழுதியிருப்பான் மனுஷன். என்ன கதைங்க அது? யாரால் எழுத முடியும் அப்படி? அதற்கெல்லாம் அனுபவம் இல்லை. ஏன் படைப்பாளன் என்று எழுத்தாளர்களுக்கு பெயர் என்றால் இயற்கையால் மட்டுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய அடுத்தவர்களுடைய மன உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் என்பதனால் இவர்கள் படைப்பாளர்கள். மனசுக்கு சவுண்டு கொடுத்தா எப்படிங்க இருக்கும்? வால்யூம் கொடுத்தா எப்படி இருக்கும்? இங்க நம்மளால உட்காரவே முடியாது. முதல்ல யார் யாரை பத்தி என்னென்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ. நான் டீச்சரா இருக்கிறதுனால எக்ஸாமினேஷன் ஹாலில் பிள்ளைங்க எழுதும் பொழுது அவங்களுடைய மனசுக்கு வேல்யூம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் இந்த ரூம் என்று நினைச்சு பார்த்துருக்கேன். வெடிச்சிடாது அந்த ரூம். அந்த மாதிரி குண்டு வைத்து தகர்க்கக்கூடிய சொற்களினுடைய குவியலாக இந்த புத்தகத்தை நான் பல இடங்களில் உணர்ந்திருக்கிறேன். பல இடங்கள். ஒரு இடத்தை சொல்றேன் பாருங்களேன். இவங்கெல்லாம் எனக்கு என்னன்னா ஒரு வள வரைக்கும் தாங்க தாங்கும் கவிதையெல்லாம்.
இல்லைன்னா அப்படி உடம்பை விட்டு உயிர் அப்படி போயிடும். சில விஷயங்கள் அப்படிதான். எப்படி எழுதுறான் பாருங்க மனுஷன். கடற்கரை வீட்டிற்கு வந்து 3 மாதமாகிறது. கூப்பிடும் தூரத்தில் தான் கடல். கடல் என்னையோ நான் கடலையோ இதுவரை ஒரு முறை கூட கூப்பிடவே இல்லை. இது உட்காந்து பாருங்க, தொடர்பில்லாமல் இருந்து பாருங்களேன். ஒரு உயிரோட உயிர்ப்போட தொடர்பு இல்லாமல் இருந்து பாருங்கள். அல்லது ஏதோ ஒரு உயிர், ஏதோ ஒரு உயிர்ப்பு நம்மோடு தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த வினாடியை உணர்ந்து பாருங்கள். இந்த கவிதை புரியும். இந்த படிக்கிறதே இவ்வளோ வேதனையா இருக்கு. கூடலாம் எப்படி வேலை செய்கிறாங்க இருக்கிறாங்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். அந்த குரூப்பு இவரோட வேலை செய்கிறதெல்லாம் எப்படி சாத்தியம்னு தெரியல. எப்படி தெரியுமா, அதில் வேற பயமுறுத்துற மாதிரி பல விஷயங்கள். கவிதை எழுதிட்டு அதுக்கு கீழே டைம் வேற போடுவார் பாருங்க, அச்சமா இருக்குங்க. 1 மணி, 3 மணி, மிட் நைட்டு, 2:20, அந்தந்த நேரத்தில் கூட இப்படி இப்படி உஷாரா கவிதை எழுதிட்டு இருக்கிறவனோட எப்படி குப்பை கொட்டுறது கஷ்டங்க. எழுதுறதே வாசிக்க முடியல. நான் புதுமை பித்தனை ரொம்ப வாசிப்பேங்க. இல்லை சாப விமோசனம்னு மனுஷன் ஒரு கதை எழுதியிருப்பான். எனக்கு தெரிஞ்சு அந்த கதையை, அது கடைசியா இருக்கிற பஞ்சை மட்டும்தான் எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது இல்லை. இந்த கௌதம முனிவனும் அந்த அகல்கைக்கு நடுவுல நடக்கிற ஒரு கெமிஸ்ட்ரிய, ஒரு இடைவெளிய, ஒரு தவிப்ப, ஒரு வெற்றிடத்தை அந்த மனுஷன் எழுதுவான் பாருங்க. எனக்கு அதை இதுவரைக்கும் விளக்க தெரியவே இல்லை. இந்த கவிதை அதை விளக்குகிறது. நான் அந்த கவிதையை படிக்கிறேன். அனுபவசாலிகள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அனுபவம் இல்லாதவர்கள் மற்றவர்களுடைய அனுபவங்களை நினைத்து வலி கொள்ளுங்கள். இவ்வளவுதான். எப்போதோ தொலைந்த பொருள் எதுவும் இப்போது திரும்ப கிடைக்க வேண்டாம். எப்போதோ தொலைந்த பொருள் எதுவும் இப்போது திரும்ப கிடைக்க வேண்டாம். என்றோ காணாமல் போன எவரும் இப்போது திரும்பி வர வேண்டாம். எக்காலத்திலோ இழந்த காதல் ஒன்று இப்போது மீள வேண்டாம். ஏன் ஏன் திரும்ப கிடைக்கும் எல்லாவற்றிலும் ஒரு நிழல் விழுந்திருக்கிறது.
ஒரு வண்ணம் மாறி இருக்கிறது, ஒரு பகுதி உடைந்திருக்கிறது. நிறைய நாள் இருங்க, நல்லா இருங்க, ஆயுசோடர். ஒரு பகுதி உடைந்திருக்கிறது. திரும்ப கிடைத்த எல்லாவற்றிலும் ஏதோ ஒன்றை இழக்கிறேன். கடைசி வரி தாங்க முடியாம வலி. அவற்றை தொலைத்திருந்த காலத்தை காட்டிலும் அதிகமாக இருக்கிறது இந்த வலி. இந்த மன உணர்வுகள் இருக்கு இல்லையா, இதுதாங்க கவிதை. என்ன கேட்டா இதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்லக்கூடிய துணிச்சல் வந்து நம்ம யாருக்குமே கிடையாது. நான் ஓஷோவினுடைய ஒரு புத்தகம் படிச்சிருந்தேன், மறைந்திருக்கும் உண்மைகள், முடிந்தால் படித்து பாருங்கள். அதில் ஒரு விஷயம் எழுதுவார், என்னால் அந்த வயசுல நான் படிக்கின்ற பொழுது, நான் கல்லூரி மாணவி, என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆனால் காலம் மெதுவாக மெதுவாக கோடுகளை வரைந்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது சில உண்மைகள் நமக்கு முன்னால் வந்து அப்படி பூத்து குலுங்குது. அதுல முள்ளே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வினாடியை ஓஷோ அப்படி கடந்து போறார். இது பயமா இருக்கும், ஆனா மனதில் நிறுத்திக்கோங்க. வயது இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள். வயது கடந்த அனுபவசாலிகள் உள்ளிருந்து ஒரு தியான வினாடிக்குள் போங்க. அன்பு ரோஜாவை போல, ரோஜா மலர்வதை போல அன்பு முழுமையாக மலர்கிறது. ஓஷோ. அதில் இங்கதான் பயம். அதில் நிரந்தரத்தை தேடாதே, அதில் நிரந்தரத்தை தேடாதே. ஒருவேளை நீ நிரந்தரத்தை தேடினால் நீ காகித பூக்களைத்தான் சந்திக்க வேண்டி வரும். இது ஓஷோ. இந்த வினாடியில் மலர்கின்ற அந்த மலர், அந்த அன்பு, அது முழுமையானது. அவ்வளவுதான் அனுபவி. அந்த வினாடியை பொய் என்று சொல்லாதே, பிற்காலத்தில் அதை பொய் என்று கடந்து போகாதே. இது ஓஷோ. இதை எழுத தெரிகிறது மனுஷ்யபுத்திரனுக்கு. அன்பின் ஒரு நிமிடம் கூட இல்லாமல் ஒரு நாள் எப்படி முழுமையாக கடந்து விடுகிறது என்பதை அதிர்ச்சியுடன் நினைக்கிறேன். இது இல்ல கவிதை, இது அவர் உணர்வு. கவிதை என்ன தெரியுமா? ஒரு நிமிடம் மட்டுமே நீடிக்கும் அன்பு கூட இல்லாமல். அதான் கவிதை. அன்பு ஒரு கோபம் போல், கோபம் போல் அன்பு ஒரு வினாடி தான். எத்தனை அளவு அந்த அந்த குவான்டிட்டியை கூட்டிக்கிட்டே போறீங்களோ அவ்வளவு பாக்கியசாலிகள் நீங்கள். அவ்வளவுதான். அவ்வளவு சீக்கிரமெல்லாம் முடியறது இல்லை கோபமோ அன்போ. நீட்டிக்கெல்லாம் முடியாது. நீட்டிக்க முடிஞ்சிருச்சுன்னா படைப்பாளனா இருக்கலாம். என்ன கேட்டா இமயம் அண்ணா சொன்னதுல ஒரு சின்ன கரெக்ஷன் போடவா? டீச்சர்ல நான் பேரன்பு படைத்தவன் மட்டும்தான் எழுத்தாளன் இல்லை.
ஒரு மனிதன் மீது நடக்கக்கூடிய அநீதியின் பால் பெரும் கோபம் கொள்ளுகின்றவன் கூட எழுத்தாளன் தான். என்னை கேட்டா படைப்பு என்பது பெரும் கோபத்தின் வெளிப்பாடு. ஆனால் அதனுடைய உயிர்ப்பு இருக்கல்ல, அது பேரன்பு. பேரன்பும் பெரும் கோபமும் தான் எழுத்து, அதுதான் கவிதை. இது சொல்றேங்க, இந்த கவிதை நான் சொல்லுகிறேன், உங்களால் பயணிக்க முடியும். ஏன்னா நீங்க உண்மையாவே இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கெல்லாம் சூப்பர் சூப்பர். 45 மினிட்ஸ் மேலெல்லாம் உட்கார முடியாது. ஏதோ ஒன்றுக்காக உட்கார்ந்து இருக்கிறீர்கள்ல, அது ஏதோ ஒன்றுக்கான அந்த புள்ளி ஒருவேளை உங்களுக்கு இந்த கவிதையில் கிடைக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்பின் மாடத்தில் மழை பெய்கிறது. அடுக்குமாடி குடியிருப்பின் மாடத்தில் மழை பெய்கிறது. மாடத்திலிருந்து காணும் இருளில் மழை பெய்கிறது. காட்சி. இருளில் மறைந்திருக்கும் கடல் மேல் மழை பெய்கிறது. இருளில் மறைந்திருக்கும் கடல் மேல் மழை பெய்கிறது. கடலில் நீந்தும் சிறு மீன் மேல் மழை பெய்கிறது. உணர்ந்து பாருங்க. நான் மழையில் எவ்வளவோ நனைந்து விட்டேன், என் மேல் மழை பெய்யவே இல்லைங்கிறார். உண்மையா சொல்றேங்க, ஒரு கப் காஃபி எடுத்துக்கிட்டு, அதுவும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராங்காக லைட்டாக சுகர் இல்லாமல் காஃபி மட்டும் உட்காந்துக்கிட்டே குடிக்கணும். டீ நடந்து கூட குடிக்கலாம், அது உழைப்பாளர்களின் பானம். காஃபி அப்படி இல்லை. உட்காந்துக்கிட்டு இந்த கவிதையை மட்டும் படித்து பாருங்களேன். மழை என்பது வாழ்வின் ஈரத்தால் தொடப்படுதல். மழை என்பது வாழ்வை ஈரமாய் தொடுதல். இதுதான் இந்த கவிதை. என்னை மிக மிக பாதித்தது. என்னை ரொம்ப பாதித்த அந்த வினாடிகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு இரண்டு கவிதைகள் தான். பல நேரங்கள்ல ஒரு டீச்சரா இருக்கிறேன், 17, 18, 19 வயசு குழந்தைகளுக்கு பாடம் நடத்துகிறேன். 16 ஆண்டு காலமாக நடத்துகிறேன் பாடம். 16 ஆண்டு காலமாக 16, 17, 18, 19 இந்த வயசு இருக்கிற பிள்ளைகளோட இருக்கிற, முழுமையா இருக்கிற. தற்கொலை எண்ணம் வரும் பாருங்க அடாலசன்ட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஆனா பல நேரங்களில் நான் யோசிச்சிருக்கேன், வாய், ஏன், என்ன உணர்வு அது? அது சயனைட் மாதிரி. அதை வாயில வச்சுக்கிட்டு அதை ஸ்வீட்டா சோறான்னு எழுதவே முடியாது. எஸ்ன்னு எழுதி ஒருத்தன் செத்துட்டாங்க, இது வரைக்கும் அதனுடைய டேஸ்ட் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த வினாடி வருகின்ற பொழுது அது நிகழ்ந்து விடுகிறது.
அந்த வினாடியை ஒரு எழுத்தாளன் படம் பிடிக்கிறான். பல காரணங்கள் உண்டு மனுஷபுத்திரன் இதை எழுதுவதற்கு. இசை சொல்லிட்டு போனார், இதை விட நல்ல கவிதைகள் நீ எழுதிட்ட, அதனால இதை பத்தி எழுதாதேன்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. அன்றாடம் எழுதுகின்றவன் அன்றாடம் எதையெல்லாம் உணர்கிறானோ அதை எழுதி கொண்டே இருக்கிறான். பிசாசு போல் எழுதுகிறான். எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அவரு இந்த அந்த பெரிய புக்கை பார்த்துட்டு இத்தினூண்டு ஒரு புக்கை பார்த்துட்டு இப்படி கூட எழுத தெரியுமா உனக்கு? இத்தினூண்டு புக்கு ஒன்று வச்சிருக்கிறார் கையில். அவர் சொல்றாரு, இமயம் அண்ணா சொல்றாரு, எழுத்தாளர்களை ஏன் கொலை செய்கிறாங்க, எழுத்தாளர்களை ஏன் பயமுறுத்துறாங்க. இங்க பாருங்கண்ணா, இந்த நாட்டில் எழுத்தாளர்கள் தான் பயந்தாங்குழிகள். ஆனால் அவர்கள் எழுதுகின்ற எழுத்து ஒருபோதும் பயம் கொள்வதே இல்லை. அதை பார்த்து தான் எழுத்தாளர்களை இவர்கள் குறிவைக்கிறார். எழுத்தில் தான் முதலில் பிரச்சனையே வெடிக்கும், அது தெரியும். இது தெரிஞ்ச பாசிசவாதிகள் மட்டும்தான் எழுத்தாளர்களை குறிவைப்பார். இருக்கின்றதிலேயே மிகப்பெரிய ஆயுதமே புத்தகம் தானே. அதுக்குள்ள வெடிக்கிற வெடி தானே மிகப்பெரியது. என்னை தற்கொலை செய்து கொள்ளுகின்ற உங்களாலும் என்னாலும் ஒரு நாள் நிறங்கள் என்ற ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கும் எனக்கும் தெரியாத ஒன்றை ஒருத்தன் சொல்லிட்டான். கண்ணு தெரியாதுல்ல, நிறைய பேருக்கு கண் தெரியாதுல்ல. கண் தெரியாதவர்கள் ஒரு பொருளினுடைய நிறத்தை எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்று உனக்கும் எனக்கும் தெரியாது. ஒரு எழுத்தாளன் எழுதினான், 16 வயசு வரைக்கும் அவனுக்கு கண்ணு தெரியாது. 16 வயசுக்கு அப்புறம் அவனுக்கு கண்ணு வந்துருச்சு. கண்ணு வந்தவன் கண்ணு தெரியலன்னா எப்படி இருக்கும்னு எழுதினான். எனக்கும் உங்களுக்கும் தான் நிறம். கண்கள் தெரியாதவர்களுக்கு வாசனை தான் நிறம். அவர்களுக்கு பச்சை என்பது வாசனை, நீலம் என்பது வாசனை, ஆரஞ்சு என்பது வாசனை. எனக்கு தெரியாது, அவன் எழுதினான், நான் தெரிந்து கொண்டேன். தற்கொலை செய்து கொள்ளுகின்ற எண்ணம் வருகின்ற பொழுது மனம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. அந்த வினாடி வருகின்ற பொழுது நான் அதற்குள் கடந்து போகிறேன். ஆனால் அதற்குள் கடந்தும் நின்று எழுதி இந்த மனுஷன் இன்னும் உயிரோட உட்காந்துருக்கான். இந்த கவிதையை சும்மா அப்படி வாசிக்கிறேன் பாருங்க. இன்று நான் கீழே கிடந்த யாருடைய செருப்பையோ எடுத்து என்னை நானே தலையில் 5 முறை அடித்துக் கொண்டேன். நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி இல்லை உணர்வுகள். ஒரு பென்சிலுக்காக ஒரு குழந்தை சண்டை போட்டுக்குது 2 பேர். சி பென்சிலுக்காகவா, உனக்கு தான் சி பென்சில். அந்த குழந்தைக்கு அது வாழ்க்கை. அதை உணர்கின்றவன் தான் படைப்பாளி. ஜென்ராம் அப்படி சும்மா சொல்லிட்டு போயிட்டார். ஒரு பெரிய மீன் சின்ன மீனை பார்த்து என்ன சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு போனார். இந்த கையறு நிலையில நிக்குது பாரு, என்ன சாப்பிடுன்னு நிக்கிற மிகப்பெரிய மலை மாதிரியான அந்த அந்த திமிங்கலத்துக்கு முன்னால உயிரையும் கொடுக்க முடியாம அதையும் சாப்பிட முடியாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சின்ன மீனுக்காக எழுதுகோள் எடுக்கின்றவன் அவன் தான் கவிஞன்.
பாருங்க, இன்று நான் கீழே கிடந்த யாருடைய செருப்பையோ எடுத்து என்னை நானே தலையில் 5 முறை அடித்துக் கொண்டேன். எனக்கு யார் மீதும் எந்த வருத்தமும் இல்லை. என்னை நீ கண்ணுக்கு தெரியாத செருப்பால் இடைவிடாமல் அடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு உண்மையாகவே செருப்பால் அடித்துக் கொண்டால் ஆறுதலாக இருக்கும் போலிருந்தது. இது ஒரு ஆன்மீக செயல்பாடு. எங்கிருந்து எங்க போறாரு பாருங்களேன். செருப்பால் அடிச்சுக்கிறது ஆன்மீக செயல்பாடா? நீங்க இன்னைக்கு உட்கார்ந்து இதை யோசித்தால், உடல் நலம் குன்றியவர்களை மன கருணையோடு போய் சந்திக்கின்ற நாம் மன நலம் குன்றியவர்களை இன்னும் அதிக கருணையுடன் சந்திப்போம். இந்த கவிதை புரிஞ்சிருச்சுன்னா ஆறுதலாக இருக்கும் போல் இருந்தது. இது ஒரு ஆன்மீக செயல்பாடு. அன்பை ஏற்றுக்கொள்வதற்கு இதை விட சிறந்த வழி வேறு இல்லை. என்னால் இந்த வரியை கடக்கவே முடியலைங்க. அன்பை புரிந்து கொள்வதற்கு என்னை நானே செருப்பால் அடித்துக் கொள்வது என்கின்ற உணர்வு இருக்கு இல்லையா? நான் இதுவரைக்கும் தவித்து தவித்து ஏங்கியே என்ன என்று தெரியாமல் தவித்த தவிப்பிற்கான விடை. செருப்பை கீழே போட்ட பிறகு கண்ணீர் மல்க 2 முறை குளித்தேன், 3 முறை வாந்தி எடுத்தேன், ஆடைகளை மாற்றி மாற்றி அணிந்து கொண்டேன், வெவ்வேறு வாசனை திரவியங்களை மாற்றி மாற்றி பூசிக்கொண்டேன். இருந்தும் ஏதோ ஒன்று என்னிலிருந்து நீங்க மறுக்கிறது. உண்மையா சொல்றேங்க, மிக ஆழமான உளவியல் ரீதியான ஒரு கவிதை இது. எந்த ஒரு கட்டத்திற்குள்ளேயும் அடங்க முடியாத மற்றொருவருடைய உள்ளே புகுந்து அந்த அந்த உயிரினுடைய தவிப்பை எழுதக்கூடிய ஆற்றல். சிலர் அனாவசியமாக 4வது மாடியிலிருந்து கீழே குதிக்கிறார்கள், பிளேடால் மணிக்கட்டின் நரம்பை அறுத்துக் கொள்கிறார்கள், பூச்சிக்கொல்லி மருந்தை எடுத்து குடிக்கிறார்கள். எல்லாவற்றையும் விட சிறந்த சிகிச்சை ஒன்று இருக்கிறது, எல்லாவற்றையும் விட சிறந்த மருந்து ஒன்று இருக்கிறது. அது நம்மை நாமே செருப்பால் அடித்துக் கொள்வது. முடிச்சிட்டான். எங்கேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மை விடுதலை செய்யக்கூடிய கவிதை அதுதானே செய்ய வேண்டும். கவிதைகள் வலியை மட்டும் பரிமாறுவதல்ல, ஏதோ ஒரு வலியை நம்மிலிருந்து அப்படி தூக்கி போடுறது. அன்பாக பார்த்து கொண்டதற்கு நன்றின்னு போறவரை எல்லா மனுஷனுக்கும் சொல்லிட்டு இருக்கிற அந்த ஆளு ஒரு வார்த்தை சொன்னாருங்க, எனக்கு ஞானத்தினுடைய வெளியே அப்படி போய் தொட்டுட்டு வந்த மாதிரி இருந்தது. நான் ரூமி வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அது முடிந்தால் உங்களால் தொட முடிகிறதா என்று பாருங்கள். இதோடு நான் என் கவிதையை நிறைவு செய்து கொள்கிறேன். நான் இப்போதெல்லாம் எதிர்படுகின்ற எல்லோரிடமும் அன்பாக சொல்லுகிறேன், என்னை அன்பாக பார்த்து கொண்டதற்கு நன்றி.
அவர்கள் திடுக்கிட்டு என்னை கேட்கிறார்கள், நான் எப்போது உன்னை அன்பாக பார்த்து கொண்டேன்? அந்த கேள்வியை நான் பொருட்படுத்துவதே இல்லை. எனக்கு தவித்த வாய்க்கு ஒரு மிடறு தண்ணீர், வழி கேட்டால் வழி சொல்பவர்களிடம், மணி கேட்டால் மணி சொல்பவர்களிடம், கூட்டமான பேருந்தில் சற்றே நகர்ந்து இடம் தருபவர்களிடம், நடுத்தெருவில் கீழே விழும்போது கை கொடுத்து தூக்கி விடுபவர்களிடம், என்னிடம் தன்னை ஒப்பு கொடுத்தவர்களிடம், நான் என்னை ஒப்பு கொடுக்க கருணையுடன் கதவு திறந்தவர்களிடம், ஒரே ஒரு நிமிடம் என் கைகளை பிடித்துக் கொள்கின்றவர்களிடம், ஒரே ஒரு வினாடி என்னை பிரியமாக உற்று பார்க்கின்றவர்களிடம், எல்லோரிடமும் நான் சொல்லுகிறேன், என்னை அன்பாக பார்த்து கொண்டதற்கு நன்றி. இது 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 ஓகேங்க. அவர் ஒரு கவிஞனுடைய பேரன்பு தெரியுது. எங்க தெரியுமா நான் மிரண்டு போனேன்? நான் போய் அப்படி தொட்ட இடம் எது தெரியுமா? பார்த்து கொள்ளும் பொறுப்பை ஒரே ஒருவரிடம் சுமத்தாதீர்கள். எனக்கு தெரிஞ்சு 57 வயசு பொண்ணு ஒருத்தி, சரியா, டிவோர்ஸ் கேட்டாங்க. கல்யாணம் ஆகி 27 வருஷம், 25 வயசுல பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. டிவோர்ஸ் கேட்குது. ஏன்னு கேட்டா, கவுன்சிலிங்க்கு வந்தவங்க ஏன்னு கேட்டா என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? புருஷன் அடிக்கிறானா? இல்லை, நான் 3 மாதம் வெயிட் பண்ணேன், பிள்ளைக்கும் எதுவும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை இந்த ஆள் கிட்ட இருந்து விடுதலை கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டால் தப்பாக பேசுகிறாரா? இல்லை. ஏதாவது சந்தேகப்படுறாரா? இல்லை. தப்பான வாழ்க்கை ஏதாவது இருக்கா? இல்லை. குடிக்கிறாரா? இல்லை. சாப்பாடு ஏதாவது போடாமல்? இல்லை. பின்ன ஏன் காலையில் போவானாங்க மனுஷன், போயிட்டு மார்க்கெட் போய் சாப்பாடுக்கான விஷயம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்துருவாராம் 6:30 மணிக்கு. 7:30 மணிக்கு காலை டிஃபன், 2 சட்னியோட ஒரு சாம்பார், மத்தியானத்துக்கு 3 காயோட கீரையோட சோறு, மறுபடியும் 3:30 மணிக்கு டிஃபனு காஃபி, நைட்டுக்கு மறுபடியும் சாப்பாடு, எதுவுமே ரிப்பீட் ஆகக்கூடாது, ஒரே சாப்பாடு அடுத்த வேளைக்கு சாப்பிட மாட்டார். போதங்க என்னால் முடியல, நான் போகிறேங்குது அந்த அம்மா. அந்த அம்மா டிவோர்ஸ் கேட்டதுக்கு காரணம் ஜட்ஜ் என்ன தெரியுமா சொன்னார்? மேடம் 65 வயசு அவருக்கு, இன்னும் எவ்வளோ நாள் கேட்க போகிறார், இதெல்லாம் செய்யாதீங்க. அதுக்கு அந்த அம்மா சொன்னது தாங்க பஞ்சு. நான் இப்படி சோறாக்கி போட்டுட்டே இருந்தால் அந்த ஆள் 95 வயசுக்கு முன்னால் போக மாட்டான், என்னை விட்டுடுங்கன்ட்டான். எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? ஒருவரிடமே பொறுப்புகளை சுமத்தாதே. மனுஷன் சொல்லிட்டு அடுத்த கட்டத்திற்கு போனான் பாருங்க. பார்த்து கொள்ளும் பொறுப்பை ஒரே ஒருவரிடம் சுமத்தாதீர்கள், ஒரே ஒரு காதலுக்கு அதை நிபந்தனை ஆக்காதீர்கள். என்னை பாருங்கள், இரவு இன்று பொழியும் நிலவிடம், இன்று பகல் பொழிந்த மழையிடம் கூட கூறினேன், என்னை அன்பாக பார்த்து கொண்டதற்கு நன்றி.
நான் காலிபனுடைய ஒரு கவிதையை சொல்லி முடிச்சிடுறேன். இதுல நிறைய காதல் பற்றிய நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அதை தொடர்றதுக்கு நேரம் இல்லை, அண்ணன் சிவா அவர்கள் பேச வேண்டும். காலிபனுடைய கவிதையினுடைய சாராம்சத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். இதுதான் மனுஷ்யபுத்திரன் சொல்ல வருகின்ற அன்பு, சொல்ல நினைக்கின்ற காதல். காட்சி படுத்திக்கோங்க. ஒரு மரம், காலிப், மிர்சா காலிப் எழுதுகிறான். ஒரு மரம், அந்த மரம் காற்றடிக்க ஆடுது. ஆடிக்கொண்டே அது ஒரு விஷயத்தை சொல்கிறது. என்ன சொல்லிச்சு தெரியுமா? பல்லாண்டு காலமாக, பல்லாண்டு காலமாக இதை பேசுறது வந்து மரம் இல்லை, அசையும் பொழுது அசைற இலை. காட்சி இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டா உள்ள போகுது. இலை சொல்லுதுங்க காத்துக்கிட்ட, நான் இதை வாசித்து என்னால அதை கடந்து வர முடியல. மனுஷ்ய புத்திரன் அன்பு சார்ந்த விஷயங்களில் இந்த ஊடாட்டம் செய்வதற்கு துணிச்சல் கொண்டு தன் எழுதுகோலை எடுத்திருப்பது தமிழ் உலகில் கொஞ்சம் வித்தியாசமான முயற்சி. தொடர்ந்து வாசிக்கின்ற காரணத்தினால் நான் சொல்லுகிறேன். அன்பு என்பது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயமா எழுதுவாங்க பாருங்க. காதல் என்கின்ற விஷயத்தை காலிப் எப்படி பார்த்தான்? காற்றடிக்கிறது, மரம் அசைகிறது, மரத்தில் இருக்கக்கூடிய இலை அந்த காற்றிடம் பேசுவதாக காலிப் எழுதினான். பல்லாண்டு காலமாக நான் தொடர்பு கொண்டிருக்கும் என் மரத்தை அசைத்து பார்க்கும் காற்றே வா. இந்த காற்று என்பது காதலாம். அது எப்படி இந்த இலை பேசுது? அந்த இலை எதன் சார்பாக பேசுதுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆசை, கோபம், மற்ற உணர்வுகள், உறவுகள் எல்லாம் உண்டு. ஆனால் காதல்ங்கிற ஒரு விஷயம் வந்த உடனே அந்த மரம் ரொம்ப ஆடி போயிருதுல்ல. அந்த மரத்தினுடைய அந்த ஆட்டத்தை எழுதுகிறான் காலிப். பன்னெடும் காலமாக நான் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய என் மரத்தோடு உறவு கொள்ள வருகின்ற காற்றே வா என்று காதலை மற்ற உணர்வுகளினுடைய அடிப்படையாக ஒரு உணர்வு அழைக்கிறது. வெளியில இருந்து கூப்பிடுது, அந்த காதலை வெளியில இருந்து கூப்பிடுது வா. அது எப்படி? நீ கடந்து போகின்ற பொழுது மட்டும் நான் உறவு கொண்டிருக்கும் இந்த மரத்தின் கிளை, காய், கனி, வேர் எல்லாவற்றையும் அசைத்து பார்க்கிறாய். வா, இந்த அடிமரத்தையும் அசைத்து பார். ஆனால் நான் இலை. அந்த உணர்வு பேசுகிறது. காதல் வந்தால் கழண்டு போகின்ற எத்தனையோ உணர்வுகளில் ஒன்று தன் மரத்தை விட்டு அகலம் கூடாது என்பதற்காக ஒட்டி கொண்டு பேசுவதாக காலிப் எழுதினான். வா, ஒன்று செய், அசைத்து பார், ஒருவேளை உன்னுடைய வேகமான மோதுதலில் நான் உதிர்ந்து விடக்கூடும். நான் உறவு கொண்டிருக்கும் என் மரத்தை அசைத்து பார்க்க வந்த காற்றே, ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், நான் உன்னால் உதிரவில்லை. ஒருவேளை உதிர்ந்திருந்தால் அது என் இலையுதிர் காலமே தவிர அந்த உதிர்வு உன்னால் நடக்கவில்லை என்று பேசுகிறான் காலிப். காதலை மற்ற உணர்வுகள் எதிர்த்து நிற்பது போல், அன்பை மற்ற உணர்வுகள் எதிர்த்து நிற்பது போல் கவிதைகள் எழுதக்கூடிய துணிச்சல் உருது கவிஞர்களுக்கு இருந்தது போல், அன்பையும் மற்ற உணர்வுகளையும் தவிப்பையும் பரிதவிப்பையும் எழுதக்கூடிய ஒரு ஆற்றலும் வல்லமையும் துணிச்சலும் மனுஷ்ய புத்திரனுக்கு வாய்த்திருக்கிறது. அந்த கவிஞனுக்கு என் மனமார்ந்த பாராட்டுதல்களையும் வாழ்த்துகளையும் வெளிப்படுத்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடை பகர்கிறேன். நன்றி, வணக்கம்.